சிவபுராணத்துல நீங்க ஒரு ஒரு ஆப் கூட பண்ணலான்னு சொன்னீங்க இல்லையா? உங்களுக்கு கிடைச்ச உள்ளுணர்வு என்ன?
சிவபுராணம் படிக்கிறதுல எனக்கு ஒரு என்ன இன்ட்ரெஸ்ட்னா ஒரு பத்து நிமிஷம் ஆறுது மேக்சிமம். பட் அது அவ்வளோ ஃபோக்கஸ்டாக இன்னும் படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. பட் அதை படிக்கும்போது ஒரு நல்ல பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கிறது. ஸோ அதை ஒவ்வொரு வரியும் நான் வந்து லைட்டாக ரியலைஸ் பண்ணி, ஸோ இந்த வரிக்கு இப்படி இருந்திருக்குமோ மீனிங், இதுக்கு இது கனெக்ட் ஆகிருக்குமோ அப்படின்னு உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் படிக்கும்போது அதோட அந்த எஃபெக்ட் எனக்கு கொஞ்சம் புரியறதுன்னு நினைக்கிறேன். நான்
இதனால உங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ரெண்டு சொல்லலாம். ஒன்று வந்து இந்த அறியறதுக்கும் புரியறதுக்கும் உணர்றதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து நான் ரொம்ப நல்லா இது மூலமா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ நான் வந்து முதல்ல இன்க்விசிட்டிவ் லாஜிக்கல்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு வார்த்தைக்கும் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு அதை ஆர்வத்தின் பேர்ல புரிய ஆரம்பிச்சு அதை முதல்ல படிச்சுக்கிட்டேன்.
ம். சொல்லுங்க.
ஏன்னா எனக்கு எனிவே சின்ன பிள்ளையிலே படிச்சதுனால மனப்பாடம் ஆயிடுச்சு. பட் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் வார்த்தைகளுக்கு அர்த்தத்துல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். பட் அதுல என்னால வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் என்னால வந்து ரியலைஸ் பண்ண முடியல. பட் அவ்வளவு விரும்பி விரும்பி அந்த மீனிங் எல்லாம் படிக்கும்போது அந்த மீனிங்கோட கனெக்ஷனை நம்ம லைஃப்ல கனெக்ட் பண்ணும்போது டிஃபரன்ஸ் ஆயிடுது. மொத்தம் மூணு வரி சொல்லலாம். அதுல ஒண்ணு வந்து எல்லாருக்கும் இது பாப்புலர் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஜியு போப்புக்கும் பிடிச்சது தான். ஸோ எல்லாருக்குமே அந்த வரி, என்னை விட்டு நீ ஒரு செகண்ட் நான் கண் சிமிட்டுற நேரம் கூட நீ போகலையே அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அது உணர், நான் இப்போ என் பிள்ளைங்களுக்கும் சொல்றது அதான், அந்த ஒரு செகண்ட் கூட நம்மளை விட்டு சிவபெருமான் போகலைன்னா நம்மளால ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட முடியுமா? இல்ல நம்மளால மாத்தி எதையாவது பேசிட முடியுமா? நம்ம எல்லாருக்குள்ளேயும் அவர் நம்மளை விட்டு ஒரு நிமிஷம் கூட இவ்வளவு கஷ்டத்துல இவ்வளவு இங்க இருக்கும் போதும் அவர் உள்ள இருக்கிறத நம்ம எல்லா டைமும் ரியலைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வரம்புக்கு மீறி எதையும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது என்னோட மொத ரியலைசேஷன். ஸோ நான் ஏதாவது வந்து ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷன் இருந்தா நான் மட்டும் தனியா இல்லை, என்னோட வந்து அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தும் என் கூட இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்குங்கிறது எனக்கு அந்த லைனால வர்ற ஒரு ஃபீல், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா. இன்னொன்று வந்து இந்த நின் தொழும்பின் அப்படின்னு ஒரு இது வரும். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த தொழும்பின் அடியார் கூட்டத்துள் என்னை வச்சுக்கையே அப்படின்னா, நான் எப்பவுமே அந்த எங்க அப்பா அடிக்கடி சொல்றது உண்டு இந்த ஒரு பாட்டு, உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தீன். ஸோ அந்த பாட்டை படிக்கும்போது, ஸோ அந்த பாட்டை என்னால இந்த லைன் படிக்கும்போது உணர முடியும். ஸோ என்னை வந்து எதுவுமே வேண்டாம் பாவம், அடியார் கூட்டத்துல வச்சுக்கோ, நான் எப்படியோ என்னோட பர்த்து டெத்து அந்த லைஃப் சைக்கிள் எப்படியாவது பிரேக் பண்ணி நான் உன் காலில் வந்து எப்படியாவது விழுந்துறேன் ராஜா அப்படின்னு நம்ம அந்த
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
இந்த விலங்கு மனத்தால் அனிமல் டெண்டன்சி விமல். ஆனா நீ வந்து ஒரு அழுக்கும் இல்லை, விமலா உனக்கு. எனக்கு வந்து ஆணவம் கன்மம் மாயை அப்படின்ற இந்த மூணுல கிடந்து நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். உனக்கோ வந்து இது எதுவுமே இயல்பாவே இல்லை. சிவபெருமானுக்கு இந்த ஆணவம் கன்மம் மாயை ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட விமலா உனக்கு விலங்கு மனத்தால், நான் வந்து இந்த அனிமல் டெண்டன்சியோட ஆஹ் அப்படி இருக்கேன்ப்பானா, எனக்கு எனக்கு அந்த ஞாயிற்கடையாய் விலங்கு மனத்தால், இதெல்லாம் வந்து எபிட்டோம் ஆஃப் ஹம்பிள்னஸ். நீங்க
ரொம்ப நல்லா சொன்னீங்க, அருமை.
தேவாரம், திருவாசகம் இதுகள்ல என்ன தொடர்பு உங்களுக்கு தெரியுது?
சொல்லுங்க. எல்லாமே ஒரே திசையை நோக்கி செல்றது தெரியுது. இறைவனை எந்தவித விருப்பு வெறுப்பு இல்லாம இறைவனை சரணாகதி அடைவது.
நீங்க குங்கிலிய நாயனார பத்தி என்ன சொல்லுவீங்க?
நன்னிய ஒருமையன்பின் நாரொரு பாசத்தாலே திண்ணிய தொண்டர் பூட்டு இளைத்தபின் திரம்பி நிற்க உண்ணுமோ கலயனார்தம் ஒருபாடு கண்டபோதே அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆர்த்தார்.
சரி, அர்த்தமும் சொல்லிடுங்க நீங்களே.
ஆஹ் இவர் வந்து தன்னுடைய சிந்தையில இறைவனை என் முயற்சிக்கு வணங்கணும், வ- வரணும், இல்லைன்னா என்னுடைய உயிர் போடுன்னு சொல்லி க அரிக்கண்ட மாதிரி கட்டி பூங்கயிற்றால சிவனை நிமிர்த்தார். அதை அதை நிமிர்ந்தவுடன் அண்ணலும் நேராக நிமிர்ந்தார். அமரர்களும் அவங்க வந்து ஆச்சரியப்பட்டாங்க, வாழ்த்துனாங்க.
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே.
சொல்லுங்க. என் உயிர் நீர் போல் என் உயிரில் கலந்து நிற்கிற நின்ற நிற்கிறவனே.
அஹ் நீர் எங்கும் செல்லக்கூடியது உடனே, அதாவது உருகி ஓடக்கூடியது நீர்.
ஆமா.
அஹ் என் மனதை உருக்கி அஹ் உருகச் செய்து என் உயிரா என் உயிரோடு கலந்தவனே அப்படின்னு அவர் பாடுறார்.
கலந்தவனே.
பிள்ளைகள பொறுத்த வரைக்கும், ஒண்ணு திருவாசகம் நீங்க சொல்லி சொல்றீங்க.
ஆ.
அடுத்தது அ சிவ அ இது அ தேவாரம் சொல்லிக் குடுக்குறீங்க.
ம்.
பெரிய புராணம் சொல்லிக் குடுக்குறீங்க இல்லையா?
ம்.
இதுல இது மூணுல எது பிரைமர்?
ஆமா.
எது ஆரம்ப நிலை? எது ஆரம்பத்துல எதிலிருந்து ஆரம்பிக்கணும்?
பஞ்சபுராணத்திலிருந்து ஆரம்பிச்சோம் சார். பஞ்சபுராணம்னா என்ன?
ம்.
இத்தனை பாடல்கள் இருந்த பிறகும் பஞ்சபுராணம் ஏன் பண்ண, பஞ்சபுராணம் தான் முதல்ல சொல்லி கொடுத்தது.
ம்.
முதல்ல பிள்ளைகளுக்கு பஞ்சபுராணம்னா என்ன, எதெல்லாம் சேர்ந்தது பஞ்சபுராணம். ஏன் நான் அதை சொல்லி கொடுத்தேன்னா, நிறைய சிவாலயத்துல தேவாரம் பாடின முறை தீவாரணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அது பஞ்சபுராணம் பாடுறாங்க அப்படிங்கிறது தெரியலையே, அத குழந்தைகளுக்கு பஞ்சபுராணம்னா என்ன, எதெல்லாம் சேர்ந்தது பஞ்சபுராணம், அந்த மாதிரிதான் முதல்ல தோடுடைய செவியில இருந்து ஆரம்பிச்சு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி சும்மா நாமத்தை சொல்லி கொடுத்தோம். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோன்னு நாமத்தை சொல்லி கொடுத்து, அப்புறம் பஞ்சபுராணத்தை சொல்லி கொடுத்து, ஒவ்வொரு திருமுறையில ஒவ்வொரு பாடலை சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் தான் பதிகத்துக்கு வந்தோம்.
ம். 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 புராணம்னு நீங்க எத விளக்குறீங்க?
திருமுறைகள் பன்னெண்டு திருமுறைகள்ல இருந்து ஐந்து பாடல்களை நம்ம எடுக்கிறோம். தேவாரத்துல இருந்து ஒரு பாட்டு, திருவாசகத்துல இருந்து ஒரு பாட்டு, அதுக்கடுத்து திருவிசைப்பால இருந்து ஒண்ணு, திருப்பல்லாண்டுல ஒண்ணு, பெரிய புராணத்துல இருந்து ஒண்ணு. ஐந்து பாடல்களினுடைய கூட்டுத்தொகை பஞ்சபுராணம். இந்த பஞ்சபுராணத்தையாவது ஒவ்வொரு நாளும் பாடணும்.
இதுல இந்த அஞ்சு மாறலாமா?
வரிசை அதேதான் இருக்கணும், வரிசை மாறக்கூடாது, பாடல்கள் மாறலாம்.
இப்ப சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அம்பிகையை பத்தி பாட்டு வேணும்ட்டு இந்த பஞ்சபுராணத்துல சேர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி சில சில மாற்றங்கள் பண்றாங்களே.
அது நம்ம திருவாவடுதுறை ஆதீனத்துல நம்ம கிளாஸ் பஞ்சபுராணம் இப்படித்தான் நடத்திருக்காங்க. பஞ்சபுராணத்துக்கு புக்கே அவங்க கொடுத்திருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு கிழமையும் என்னென்ன பஞ்சபுராணம் பாடணும். அதுல அம்பிகை பாட்டெல்லாம் வரல.
சிவபுராணத்துல இப்ப இந்த பஞ்சபுராணத்துல நீங்க சேர்த்த வரிகள் ஏதாவது இருக்கா?
சிவபுராணத்துல இருந்துன்னு நம்ம எடுக்கல சார். அது நம்ம
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய. அந்த புலன்கள் வந்து என்னன்னா, நம்ம மாணிக்கவாசகர் இன்னொரு இடத்துல சொல்வார், காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பு அகல. இந்த புலன்கள் தான் நம்மளை கீழே நோக்கி கொண்டு போகுது. அந்த புலன்களை நம்ம ஒருமைப்படுத்தணும். ஔவையார் கூட அகவல்ல சொல்லியிருப்பாங்க, ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி. அந்த ஐம்புலன்கள் நம்முடைய அழிவுக்கு காரணமா இருக்கு. இந்த கண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில போகுது. அந்த புலன்கள் செல்லும் திசையில போகாம அறிவு சொல்வது மாதிரி நாம் வாழ்ந்தோமே ஆனால் நம்ம அது மலங்க புலனைந்தும் மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய அப்படின்னு அவர் சொல்றார். அலங்க புலனைந்து வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு. அந்த புலன்கள் வழியாக நம்ம செல்லாம, அறிவு எப்போதுமே நல்லதான் சார் சொல்லும். ஆனா அறிவு சொல்ல நம்ம கேட்காம மயக்கத்துல இருக்கோம். இந்த மயக்க நிலை நம்மளை கீழே கொண்டு போகுது. இந்த நிலையில இருந்து நாம் மாறணும். அதை யார் மாத்த முடியும்? அந்த இறைவன் தான் மாத்த முடியும்.
பேசும் மந்திரம் பேசா மந்திரம்னு ஏதோ ஒரு ஒரு பாடல் சொன்னீங்க.
ஆமா, அது உமாபதி சிவன் உமாபதி சிவன் எழுதினார் சார்.
அது அது என்
அது கொடிக்கவின்னு ஒரு நூலு. அது சைவ சித்த கொடிக்கவி, சைவ சித்தாந்தம் அட்டகம்.
என்ன நூலு? ஆ, சொல்லுங்க. ம்.
அதுல ஐந்தாவது நூல் கொடிக்கவி.
ம்.
அந்த கொடிக்கவில நாலே நாலு பாட்டு தான் இருக்கு. இந்த நாலு பாட்டையும் நம்ம எங்க எங்க கொடி ஏத்துறோமோ அந்த இடத்துல நாலு பாட்டையும் போட்டு எழுதி வச்சுட்டா கொடி ஏறும்போது எல்லாரும் இந்த பாட்டை அப்படியே பாடுங்கன்னா அது எல்லாரும் சேர்ந்து பாடும்போது அது உயர் ஒரு உயர்வான ஒரு நிலை.
ம். ம். ம்.
சிவ என்பது பேசும் எழுத்து. ஆமா, சி மட்டும் ஒரே எழுத்து, பேசா எழுத்து சி.
அது வாவோட சேர்ந்தா பேசும் எழுத்தாயிருதா?
ஆமா, பேசு எழுத்து வா கூட சேர்ந்தா சி தனித்து இருக்கும்போது அவரே இயக்க நிலை இல்லை, அசையா இருப்பு.
ஓ!
இருப்பா இருக்கக்கூடிய அந்த எழுத்தோட இயங்கு சக்தியாகிய வாவும் சேர்ந்தா பேசும் எழுத்தாகிய சிவம் கிடைக்கும்.
இப்ப இப்ப வந்து கோயிலுக்கு போய் தான் நம்ம சிவனையும், சக்தியையும் பார்க்கணுமா?
அப்படி இல்ல, கோவிலுக்கு போனா நமக்கு வந்து ஒரு மன அமைதியாட்டு நின்னு கும்பிடலாம், வீட்டுலயும் கும்பிடலாம், எப்பவுமே அவரை நினைச்சுக்கிடலாம். அவரை நினைக்கிறதுக்கு கோவிலுக்கு தான் போகணும், வீட்டுல தான் இருக்கணும்னு இல்ல. மனசு தூய்மையா இருந்தா எப்ப வேணாலும் அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அந்த சிவன் எங்க தான் இருக்காரு? காரைக்கால் அம்மையார் ஒரு கேள்வி கேட்பாங்க. நான் அன்னைக்கும் உன்னைய பார்க்கல, இன்னைக்கும் பார்க்கல. நீ எப்படி இருப்பான்னு கேட்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்றதும்பாரு. இப்ப நீங்க பார்த்திருக்கீங்களா அவர?
நான் சிவனை நேரடியாயிட்டு நான் பார்த்துக்கிட்டு அப்படி முடியாது, அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காத. ஆனா நான் மனப்பூர்வமா நான் அவரை பார்த்துக்கிட்டு தான் இரு, மனசு கொண்டு அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு தோ பா அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
சரி.
அவர் எந்த இடத்துல இருக்க, எங்கும் நிறைஞ்சிருக்காரு, எல்லா இடத்துலயும் எதுலயும் இருக்காரு சிவன். அதுக்கு பிறகு நம்ம அவரை எங்க போய் தேட முடியும்?
கோயிலுக்கு போனா தான் சாமி கும்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வரி ஏதாவது சிவபுராணத்துல வருதா?
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னு வருகில்ல சார். அப்போ அப்போ இமைப்பொழுதும் நம்ம நெஞ்சில அவர் நீங்காமலே இருக்காரு.
ஆமா. அதனால கோயிலுக்கு போலாம். ஆனா நம்ம அவர தேடி எங்கேயும் போணுங்கிறது இல்ல. அவர் தான் நம்மளோட கூடவே இருக்காரே. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா.
நீங்காதான் தாழ்
வாழ்த்துக்கள்.
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
பேராது நின்ற பெருங்கருணை, நமக்கு அளவே இல்லாம பேரருள் புரியக்கூடிய.
முடிவில்லாத கருணை வெள்ளமா இருக்காரு. அதான்
சிவபுராணம்னா உங்களுக்கு நினைவுக்கு வர்றது என்ன?
அதாவது வீடு பேரு பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம திருவாசகம் முழுக்கையும் படு முழு முழுவதையும் படிச்சோம்னா உருகி உருகி படிக்க படிக்க நம்மளுக்கு வீடு பேரு கிடைக்கும்.
ம்.
அதனுடைய சாராம்சம் தெளிவு தான் வந்து இந்த சிவபுராணம்.
ம்.
அதை ஒண்ண மட்டும் படிச்சாலே திருவாசகம் முழுக்க படிச்ச ஒரு உணர்வு கிடைக்குது.
ம். இந்த வினையிலிருந்து விடுபட்டு எப்படி வீடு பேறு அடைகிறது? அதுக்கு சிவபுராணத்துல ஏதாவது குறிப்பு இருக்கா?
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். அந்த நான் வந்து அந்த பொல்லாத வினையில ஆழ்ந்து கிடக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு.
மறைந்திட மூடிய மாய இருளை. சரி, அறியாமைன்னு சொல்லலாமா? அறியாமை. மாய இருள்னா அறியா
ஆஹ் அறியாமை என்பது அறியாமை.
இது இப்ப நம்ம ஆணவம், கன்மம், மாயைங்கிறத விட அறியாமைங்கிற போது இன்னும் எளிமையா இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மனம் வந்து மாறும் இயல்பு உடையது.
இப்ப இந்த முற்றோதல் இத்தனை முற்றோதல் பண்ணதுனால என்ன என்ன உங்களுக்கு ஒரு பிரயோஜனம்?
நம்ம ஏதாவது சொன்னா, நம்ம கோவம் வர மாதிரி சொன்னா கூட நம்ம அதுல இருந்து எப்படி நம்மளை அதாவது அது கோவப்படாம எப்படி நம்ம சாந்தமா வெளியே வர்றது அப்படின்றத நம்ம திருவாசகம் நமக்கு கற்றுக் கொடுக்குது.
ம். ம். கோவப்படாம எப்படி வெளியில வர்றது? அத எந்த இடத்துல திருவாசகம் கத்துக் குடுக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
திருவாசகத்துல இன்னொரு பதிவுல ஆஹ் நன்மையும் தீமையும் எல்லாம் நீ அப்படின்னு வருது இல்லைங்க.
ஆ.
செய்வாய் எது செய்வாய் நானே இதற்கு நாயகமே வருது.
ம். இத எப்படி கோபத்தோட லிங்க் பண்றீங்க?
நன்று நன்றும் அவர் தான் செய்வாரு, தீமையும் அவர் தான் செய்யறாரு.
ஆமா. சோ அப்ப அத வந்து
அப்ப எது செய்தாலும் சிவபெருமான் தான் செய்யறாரு. சோ சிவபெருமானுக்கு நம்ம எப்படி கோவப்பட முடியும்?
அ.
இப்போ ஒருத்தர் என்ன திட்டுறாங்க அப்படின்னாக்கா அதை திட்டுறதும் அவர் உள்ள இருந்து செய்ய வைக்கிறதும் சுவாமி தானே.
ம்.
ஆஹ் அவங்க திருப்பி நம்ம கோ சொல்லும் போது நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்றதுக்கு நான் அதான் சாந்தமா இருக்க கத்துக்கினேன் நான் சிவபுராணத்துல வந்து திருவாசகத்துல.
பேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. இந்த வஞ்சம்ங்கிறது வஞ்சகம். நெஞ்சில வந்து கோபம் இருக்கு, பொறாம இருக்கு, காமம் இருக்கு, எல்லாம் இது எல்லாமே வஞ்சகம் தான். இது இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய்.
அந்த தோற்றம் ஆக்கம், ஆக்கம்னா தோற்றம்யா. அந்த தோற்றத்துக்கு கால அளவே இல்லை, இல்லாத முடிவில்லாத அனாதியான சிவன் சிவபெருமான். ஆஹ் அதான் முடிவில்லாத தோற்றத்தை உடைய சிவபெருமான்.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய், பிறப்பு இறப்பு இல்லாதவன்.